Mahanadhi சீரியலோட நாளைய எபிசோடோட ப்ரொமோவில் கங்கா வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்க. அப்போ ஹால்லையே நிறைய ஜாமான்லாம் இருக்குது. இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, இந்த மாதிரி விஜயோட தாத்தாவும் பாட்டியும் வந்தாங்க, அவங்க வளைகாப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு போனாங்க, அதுதான் அவங்க வாங்கிக்கிட்டு வந்தது தான் இதெல்லாம் அப்படின்னு சொன்ன உடனே, அப்போ எனக்கெல்லாம் எப்போ வளைகாப்பு வைக்க போகிறீங்க அப்படின்னு கேட்ட உடனே பாட்டி பேசாமல் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே நாளில் வளைகாப்பை வச்சிடலாம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம காவேரிக்கு பயங்கரமான சந்தோஷம், ரெண்டு பேருக்குமே ஒரே நேரத்தில் வளைகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கங்காவுக்கு இது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. காரணம் என்ன அப்படிங்கிறது நமக்கு ஆல்ரெடி தெரியும், ப்ரொமோவில் பார்த்துருப்போம். ஸோ காவேரிக்கு எல்லாமே நல்லா நடக்குது, ஆனால் நமக்கு தான் எந்த விதமான ஃபங்க்ஷனும் நல்லாவே நடக்கவே இல்லை அப்படிங்கிற வருத்தம். அதை எடுத்தே சொல்லிடுறாங்க, எனக்கு தனியாக வைக்கிறதா இருந்தால் வையுங்க, இல்லைன்னா வேணாம் அப்படின்னு வரையா இந்த கங்கா ரொம்பவுமே வீம்பு பிடிக்குது. ஸோ அப்கமிங்கில் என்ன தான் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.